ஆன்மீக தகவல் டிவி என்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நமது வாழ்வினிலே அமைதி பெற, குடும்ப சௌபாக்கியங்கள் பெருக துர்கா அஷ்டோத்திரம். ஓம் ஸ்ரீயை நம. ஓம் உமாயை நம. ஓம் பாரத்யாய நம. ஓம் பத்ராய நம. ஓம் சர்வாண்யை நம. ஓம் விஜயாய நம. ஓம் ஜயாய நம. ஓம் வாண்யை நம. ஓம் சர்வகதாய நம. ஓம் கக்யே நம. ஓம் வர்ஹாய நம. ஓம் கமலப்பிரியாய நம. ஓம் சரஸ்வத்யே நம. ஓம் கமலாய நம. ஓம் மாயை நம. ஓம் மாதங்காய நம. ஓம் அபராய நம. ஓம் அஜாய நம. ஓம் சகம்பர்யே நம. ஓம் சிவாய நம. ஓம் சன்யை நம. ஓம் குண்டல்யை நம. ஓம் வைஷ்ணவையை நம. ஓம் கிரியாய நம. ஓம் சரியே நம. ஓம் ஜந்தரியே நம. ஓம் மதுமத்யே நம. ஓம் கிரிஜாய நம. ஓம் சுபகாய நம. ஓம் அம்பிகாய நம. ஓம் தாராய நம. ஓம் பத்மத்யே நம. ஓம் கம்சாய நம. ஓம் பத்மநாபகோதரியே நம. ஓம் அபர்ணாய நம. ஓம் லலிதாய நம. ஓம் தாத்தர்யே நம. ஓம் குமாரியே நம. ஓம் சிகிவாகின்யே நம. ஓம் சாம்பவாய நம. ஓம் சுமுக்காய நம. ஓம் மைதர்யே நம. ஓம் திரிநேத்ரே நம. ஓம் விஸ்வரூபிண்யே நம. ஓம் ஆர்யாய நம. ஓம் மிருடகன்யே நம. ஓம் கிரியங்கர்யே நம. ஓம் கரோதின்யே நம. ஓம் சிதினியாய் நம. ஓம் அசலாய நம. ஓம் சுஷ்மாய நம. ஓம் பரத்பராய நம. ஓம் சோபாய நம. ஓம் சர்வவர்ணாய நம. ஓம் ஹரப்பிரியாய நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் மகாசித்தியே நம. ஓம் சிவதாய நம. ஓம் சிவகாயாய நம. ஓம் மனோமணியே நம. ஓம் திரிலோகலட்சுமியே நம. ஓம் உத்புதாய நம. ஓம் திரிசந்தே நம. ஓம் திரிபுராந்தகையே நம. ஓம் திரிசக்தியே நம. ஓம் திரிபதாய நம. ஓம் துர்காய நம. ஓம் பரபிரம்மயே நம. ஓம் திரிலோகவாசினியே நம. ஓம் புஷ்கரையே நம. ஓம் அத்ரிசுதாய நம. ஓம் கூடாய நம. ஓம் திரிவர்ணாய நம. ஓம் திரீஸ்வராய நம. ஓம் திரிகுணாய நம. ஓம் நிர்குணாய நம. ஓம் சத்யாய நம.
ஓம் நிர்விகல்யே நம. ஓம் நிரஞ்சன்யே நம. ஓம் ஜுவாலின்யே நம. ஓம் மாலின்யே நம. ஓம் சட்சாய நம. ஓம் கரவ்ய ஜோதோபினியே நம. ஓம் காமாட்சியே நம. ஓம் காமின்யே நம. ஓம் காந்தாயே நம. ஓம் காமதாயே நம. ஓம் கலகம் சின்யே நம. ஓம் சைலாட்ஜே நம. ஓம் குலஜாய நம. ஓம் ராஜ்யே நம. ஓம் பிரபாய நம. ஓம் மதனசுந்தரியே நம. ஓம் வாகீஸ்வரியே நம. ஓம் விசாலாட்சியே நம. ஓம் சுமங்கல்யே நம. ஓம் கால்யே நம. ஓம் மகேஸ்வரியே நம. ஓம் சண்டாய நம. ஓம் பைரவாய நம. ஓம் புவனேஸ்வரியே நம. ஓம் நித்யாய நம. ஓம் சதானந்த விபவாய நம. ஓம் சத்யாந்தி ஞானயாய நம. ஓம் தாமோபகனாய நம. ஓம் மகேஸ்வர பிரியங்கரியே நம. ஓம் மகா திரிபுர சுந்தரியே நம. ஓம் துர்கா பரமேஸ்வரியே நம. ஓம் நானாவித பரிமளபுத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.